வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் வல்ல இறை சக்தியானது அருவமாக, அரு உருவமாக, உருவமாக என்ற மூன்று நிலைப்பாட்டில் இருக்கின்றது. ஆதியாகிய அருவ நிலையிலும் அந்தமாகிய உருவ நிலைக்கும் நடுவாக இருக்கக்கூடிய அதுவா அரு உருவமாக இருக்கக்கூடிய நிலைதான் ஜோதி நிலையாகும். இந்த ஜோதியாகிய நிலையிலிருந்தே சகலகோடி அற்புதங்களையும் எல்லாம் வல்ல இறைசக்தியானது படைத்து கொண்டிருக்கின்றது. இந்த எல்லாம் வல்ல இறைசக்தியானது அரு உருவமாக இருந்து உருவத்தை படைக்கின்ற போது பஞ்சபூத தத்துவங்களை கொண்டு இந்த உலகை படைக்கின்றது. இந்த உலகத்தோடு எல்லா விதமான பஞ்சபூத தத்துவங்களையும் இணைத்து எப்படி படைத்திருக்கின்றதோ அதே அடிப்படையில் மனிதனுடைய உடலாக இருக்கட்டும், உயிராக இருக்கட்டும், எல்லா வகையை எல்லா உயிரினங்களுக்கும் இந்த தத்துவத்திலேயே இந்த படைப்பினத்தை இந்த ஆதி இறைசக்தியானது படைக்கின்றது. இப்படி படைத்திருக்கின்ற இந்த எல்லாம் வல்ல ஆதி இறைசக்தியாகியது ஜோதி என்கின்ற தன்மையில் இருந்து இயங்கி எல்லா உயிர்களுக்குள்ளும் அது பிரகாசமாக உள்ளிருந்து இயங்குகின்றது. எல்லா படைப்பையும் படைத்து தன்னையும் அந்த படைப்புக்குள்ளே வைத்து அது எல்லா உயிர்களையும் கண்காணித்து கொண்டே இருக்கின்றது. அதனிலிருந்து எந்த ஒரு பொருளும் பிரிந்திருக்க ஆகாது. பிரிந்திருக்க இயலாத நிலையாக எல்லா அணுக்களிலுமாக எல்லாமல்ல அந்த ஆதி இறை சக்தியானது அழகாக அழகாக அருட்பெருஞ்சோதியாக சுந்தரமாக எல்லாம் அல்ல அற்புதமாக இருக்கின்றது. இந்த இறைசக்தியானது மனித படைப்பை படைத்திருக்கின்ற போது அதில் பல்வேறு அற்புதங்களை நமக்கு அந்த இறைசக்தி உணர்த்திருக்கிறது.
அந்த வகையில் மனிதனுடைய உடலாகியது நம்முடைய பூமி தத்துவமாக, பூமி தத்துவத்தில் என்னென்னலாம் இருக்கின்றதோ பல்வேறு விதமான தாதுக்கள் இந்த நிலமாகிய பூமியில் பல்வேறு தாதுக்கள் அடங்கியிருக்கின்றது. அந்த தாதுக்கள் எப்படி இருக்கின்றதோ அந்த வகையிலாக நம்முடைய சரீரத்தையும் படைத்திருக்கிறார். இந்த சரீரத்தில் உள்ளே உயிராக காற்று என்கின்ற ஒரு சக்தியையும் கொடுத்திருக்கின்றார். இந்த உயிராகிய காற்று இந்த உடம்பிற்குள்ளே 10 தச வாயுக்கள் என்று 10 வாயுக்களாக இருக்கின்றது. இந்த 10 வாயுக்களும் மனித உடலை இயக்குகின்றது. இந்த உடலையும் உயிருக்குள்ளே உயிராக இருக்கக்கூடிய வாயுக்களும் இருந்து இயக்குகின்ற போது இதிலே பிராணன் என்கின்ற சக்திக்குள்ளே, பிராணன் என்ற சக்திக்குள்ளேயே மொத்தம் 9 விதமான வண்ண சக்திகள் இயங்குகின்றன. இந்த 9 வண்ணமாகிய சக்திகள் அந்த காற்றிலே நம்ம பிராணனிலே 9 வண்ண சக்திகள் வலதில் இடதிலுமாக நம்ம சுவாசங்களிலே புகுந்து இயங்கிக் கொண்டு இருக்கின்றது. இப்படியாகிய உடலும் உயிருமாக இருக்கின்ற போது இந்த சுவாசங்களின் வழியாக நம்மளுடைய பல்வேறு எண்ணங்கள் தூண்டப்படுகின்றது. பல்வேறு எண்ணங்கள் தொகுப்பே மனமாக இருக்கின்றது. மனமே நம்மளுடைய செயல்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கின்றது. நாம் செயல் ஒவ்வொன்றும் மனதின் தன்மையிலேயே, அதாவது எண்ணங்களின் தன்மையிலேயே இது நம்முடைய செயல்களெல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த எண்ணங்களாகிய இந்த மனதின் செயல்பாடுகள் ஒவ்வொன்றும் மிக அழகாகவும் அற்புதமாகவும் இருக்க வேண்டும் என்றால் நாம் அறிவு என்கின்ற நிலையில் இந்த எண்ணங்களை ஒழுங்குபடுத்தி ஒடுக்கி அதில் பரிசுத்தமான மிக சரியான நியாயமான கனிவான மிக தெளிவான ஒரு எண்ணத்தின் நிலையை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த எண்ணமே சிறப்பான ஒரு முடிவாகும் என்று மனதிலே ஒரு முடிவு செய்து அதை மட்டுமே எடுத்து செயல்படுகின்ற அந்த அறிவு நிலைக்கு அந்த உயிரே மிக முக்கிய காரணமாக இருக்கின்றது. மனமே காரணமாக இருக்கின்றது. இந்த உயிரும் மனமுமாகிய இந்த காற்றானது, சுவாசமானது, இந்த சுவாசத்தை நாம் ஒழுங்குபடுத்துகின்ற போது, மனமும் ஒழுங்காகிறது. மனமும் காற்றுதான் மனமாக இயங்குகின்ற காரணத்தினால் மனதை ஒழுங்குபடுத்த ஒழுங்குபடுத்த அறிவு என்கின்ற தன்மை விளங்க ஆரம்பித்துவிடும். அறிவு என்கின்ற சக்தி மிக அற்புதமாக தோன்ற ஆரம்பித்துவிடும். இந்த அறிவை நாம் விரிவு செய்வதற்கு காற்றை ஒழுங்குபடுத்த மனம் ஒழுங்குபடும். மனம் ஒழுங்குபட அறிவானது விருத்தியாகி நம்மை வழிநடத்துவதற்கு துணை செய்யும்.
இப்பொழுது அறிவு விருத்தியாகிவிட்டால் மேற்கொண்டு என்ன செய்யும் அப்படி என்றால், அறிவு விருத்தியாகிவிட்டால் இறை உண்மை பொருள் என்னவென்று தேட ஆரம்பிக்கும். உண்மை பொருள் என்ன, இந்த உலகத்தை படைத்த உண்மை பொருள் எது என்று தேடுகின்ற போது அங்கேயே உள்ளிருந்து அருட்பெருஞ்சோதியாகிய ஆன்மா என்கின்ற மெய்ப்பொருள் விளங்கி நிற்கும். இந்த ஆன்மா என்கின்ற அருட்பெருஞ்சோதியே மெய்ப்பொருளாக இருக்கின்றது. இந்த மெய்ப்பொருளாகிய ஜோதியாகிய ஆன்மாவிற்கு இந்த அறிவானது எப்பொழுதும் அன்புமயமாக கொண்டு அன்புமயமாக அதை சார்ந்து சிவகாமியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சிவகாமி என்றால் ஜோதியே சிவம் என்று தன்மையில் விளங்கி நிற்கும். ஜோதியே சிவம் என்பதால் அந்த ஜோதியாகிய சிவத்தின் மீது நாம் சார்ந்து இருந்து பற்றுக்கோடுடன் இருந்தால் அந்த ஜோதி வழிபாட்டை நாம் மேற்கொண்டு ஆராதனை செய்கின்ற போது நம்மளுடைய மனமும் அறிவும் அருட்பெருஞ்சோதியை வழிபாடு செய்கின்ற போது நம் உடலும் உயிரும் பாதுகாக்கப்படும். இந்த உடலையும் உயிரையும் பாதுகாக்க இந்த நான்கு விஷயங்களை நாம் அவசியமாக அறிந்து கொள்ளுதல் அவசியமாகிறது. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.